உத்தரப்பிரதேசத்தில் முதலிரவில் கணவன் செய்த வெறிச்செயலால் மனைவி உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம். உத்தரப்பிரதேச மாநிலம் ஹமீர்பூர் மாவட்டத்தை சேர்ந்த இளம் பெண்ணுக்கு அதே பகுதியை சேர்ந்த ஒரு நபருடன் கடந்த பிப்ரவரி மூன்றாம் தேதி திருமணம் நடைபெற்றுள்ளது. திருமணமான அன்று புது மாப்பிள்ளை பாலியல் உணர்வை அதிகப்படுத்துவதற்காக மாத்திரைகளை எடுத்துக்கொண்டு முதலிரவில் மனைவியிடம் மூர்க்கத்தனமாக நடந்து கொண்டுள்ளார். இதன் காரணமாக அந்த பெண்ணுக்கு உடல்நிலை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. பின்னர் அந்த பெண்ணை அவரது கணவர் அரசு மருத்துவமனையில் சேர்த்துள்ளார். இதனிடையே அந்த பெண்ணின் உடல்நிலை மோசமடைந்ததால் கடந்த பிப்ரவரி ஏழாம் தேதி தனியார் மருத்துவமனைக்கு உறவினர்களால் மாற்றப்பட்டுள்ளார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆனாலும் கடந்த பிப்ரவரி பத்தாம் தேதி சிகிச்சை பலனின்றி புதுமண பெண் உயிரிழந்தார். இந்த தகவலை கேட்டதும் புது மாப்பிள்ளையும் அவரது குடும்பத்தினரும் வீட்டை பூட்டிவிட்டு எஸ்கேப் ஆகியுள்ளனர். இந்நிலையில் உயிரிழந்த பெண்ணின் குடும்பத்தினர் தரப்பிலிருந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் பாலியல் மாத்திரைகளை உட்கொண்ட புது மாப்பிள்ளை இயற்கைக்கு மாறாக உறவில் ஈடுபட வைத்ததால் மணப்பெண் உயிரிழந்ததாக குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் இது பற்றி பேசியுள்ள உயிரிழந்த பெண்ணின் சகோதரர், திருமணமான அடுத்த நாள் புது மாப்பிள்ளை தனக்கு போன் செய்து உங்கள் சகோதரிக்கு ஏதோ தீராத நோய் உள்ளது என்றும் அதற்கு பத்து லட்சம் ரூபாய் செலவாகும் என்பதால் என்னால் செலவழிக்க முடியாது என்றும் கூறியுள்ளார். அதோடு நீங்கள் உங்கள் சகோதரியை அழைத்து செல்லுங்கள் என்று கூறியதாகவும் இதன் பின்னர் தான் தனது சகோதரியை தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சிகிச்சை அளித்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தனது சகோதரிக்கு எந்த நோயும் இல்லை என்றும் புது மாப்பிள்ளை முதலிரவில் தனது சகோதரியிடம் மூர்க்கத்தனமாக நடந்து கொண்டதுதான் அவரது இறப்பிற்கு காரணம் என்றும் கண்ணீர் மல்க குற்றம் சாட்டியுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக போலீசார் நடத்திய முதல்கட்ட விசாரணையில் அந்த பெண்ணின் உடலில் பல இடங்களில் காயம் இருப்பதாக தெரிவித்துள்ளனர். மேலும் தலைமறைவான புது மாப்பிள்ளையையும் அவரது உறவினர்களையும் போலீசார் வலை வீசி தேடி வருகின்றனர். முதலிரவில் மூர்க்கத்தனமாக நடந்து கொண்ட கணவனால் திருமணமான ஒரே வாரத்தில் மனைவி உயிரிழந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.